சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
சை, என்ன டி தலையை இப்படி வச்சிருக்க? இப்போ காலேஜ் லீவு தானே, தலையில ஒழுங்கா சீவி பேனின்னு எடுத்து வைக்கலாம்ல டி. சை, தலையை பார்த்தாலே யாரா பக்கத்தில் வந்து நிற்பாங்களா? சைன்னு போயிடுவாங்க. அந்த லட்சணத்தில் வச்சிருக்கேன். ஆ, ஏன் சொல்ல மாட்டேன்? நானே இப்போ தான் எக்ஸாம் முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கேன். இப்போ தான் லீவ் விட்ருக்கேங்க. அதுலேயும் நய நயன்னு இருக்காத. ஆமாம், இதுக்கு மட்டும் நல்ல வாய் பேசி தலையை ஒழுங்கா வச்சுக்க துப்பு இல்லை. வீட்டில் ஈருள்ளி கூட கிடையல. சரி, நாளைக்கு போய் ஈருள்ளி வாங்கிட்டு வா. தலையை நல்லா தலைக்கு ஊற்றி நல்ல மேலேருந்து கீழே வரைக்கும் ஈர் ஊறி விடணும். அப்போதான் சரிப்பட்டு வரும். இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோயேன், நீ எல்லாம் தலையை நார் அடிச்சிருவ. ஆ சரி சரி, சும்மா என்னை திட்டாத. எது வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். தலையை க்ளீன் பண்ணி விட்டுரு. ஆ, எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆள் தேவட்டி. ஆள் இருக்க போய் செய்தேன். நாளைக்கு இல்லைன்னா என்ன செய்வ? நீயா பழகு கொஞ்சம் கொஞ்சமாவது. ஆ, எங்களுக்கு தெரியும், சும்மா ஆரம்பிச்சிடாத. ஏ அம்மா, இந்த காலத்து பிள்ளைகிட்ட ஒன்றும் சொல்லிடக்கூடாதும்மா, உடனே முகரையை தூக்குதுங்க. நான் தான் இவ்வளோ லட்சணமாக பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கேன். எங்கள் அண்ணன் பிள்ளையில பாரு, தங்கமாக இருக்குதுங்க. அப்படிலாம் வளரணும்
<laughs>
அப்படின்னா எங்களை விட்டுரு. ஆ, நாங்கள் அந்த வீட்டுக்கு போயிடுறோம். அங்கே உள்ளவங்களை இங்கே கூப்பிட்டு வந்து நீ வந்து வள, சரியா?
இங்க பாரு, அம்மா உன்னைய மட்டும் தான் சொன்னாங்க. நீ வேணா அந்த வீட்டுக்கு போ, நான் அம்மா கூட இருந்துக்கிறேன். என்னைய பத்தியில அம்மா ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணல.
சரி சரி, இந்த வீடு அந்த வீடுன்னு ஏதாவது ஒரு வீட்டுக்கு நாளைக்கு போக தானே போறா, அப்புறம் என்ன?
அந்த வீடுன்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது. அம்மா கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டாங்க. ச்சே, ஒரு மாதிரி இருக்கு. அண்ணனை பத்தி யோசிச்சாலே அந்த வீட்டு ஞாபகம் தான் வருது.
அது சரி, கேட்க மறந்துட்டேன் கண்ணா. இன்னைக்கு அண்ணா வீட்டில் தானே போய் வேலை பார்த்த? எப்படி எல்லாரும் பேசினாங்களா? எல்லாரும் என்ன சொன்னாங்க? டேய் என்னடா, நான் கேட்டுட்டே இருக்கேன், என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆ ஆமாம், நல்லா இருந்துச்சுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வட்ட போனேன், வேலையை பார்த்தேன், முடிஞ்சது, வந்துட்டேம்மா.
ஆ அப்படியா, சரி சரி சரி.
எப்படிம்மா நான் சொல்லுவேன் அங்கே நடந்ததை? ச்சே, சொல்லவும் முடியலை, சொல்லாமலும் இருக்கவும் முடியல. இதுவே பெரிய வேதனையாக ஆயிரும் போல நமக்கு. ஏம்மா, ஒன்று கேட்கணும்.
சொல்லுப்பா, சொல்லு என்ன?
அந்த பாப்பாக்கு ஒரு மாப்பிள்ளை வந்துச்சுல்ல, அதை இப்போதைக்கு வேணான்னு சொல்லிருங்க.
ஆ சரிப்பா, நீ தான் ஃபோனில் சொன்னியே, நான் உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வேணான்னு சொல்லிட்டேன்ப்பா. <laughs> விடுதலை விடுதலை விடுதலை. ஆமாம் நொடுதலை வந்துட்டா. பொம்பளை பிள்ளைய வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா இன்னொரு மாப்பிள்ளை பாப்பன்ட்டி உன்னை அப்படியே விட்டுற மாட்டான். <laughs> அது சரி கண்ணா, முதல்ல அந்த மாப்பிள்ளை நல்லா இருக்குண்ண, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குமா, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது, எப்படியும் பாப்பாவுக்கு முடிச்சிருவோன்னே. அப்புறம் போயிட்டு நீயே ஃபோன் பண்ணிட்டு வேணாங்கிற, என்ன பாச்சு திடீர்னு?
அது அது வந்து அண்ணன் தம்மா சொன்னார், இப்போதைக்கு வேணாம், அவ படிக்கட்டும் அப்படின்னு சொன்னார். நான் மாப்பிள்ளை எல்லாத்தையும் காட்டினேன், டீட்டெயிலாம் சொன்னேன். நல்லா தான்ப்பா இருக்குது, ஆனால் கொஞ்சம் படிக்கட்டும், ஷாலினி ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா கிளாஸ் ஃபஸ்ட்டு காலேஜ் ஃபஸ்ட்டுன்னு எடுக்கிறா, படிக்கிற பிள்ளைய படிக்க வை, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார்மா. அதே மாதிரி கல்யாணம்னா பயப்படாத, நான் இருக்கேன், பார்த்துக்கிறேன், எதுனாலும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ செலவானாலும் ஷாலினியை வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாருமா. அண்ணன் தான் இப்போதைக்கு அவளுக்கு கல்யாணம் வேணான்னு சொன்னார்.
அப்படியாப்பா, ரகுவா சொன்னா? சரிப்பா, ரகு சொன்னா அதில் ஏதாவது இருக்கும், அவன் எதுவும் இல்லாமல் சொல்ல மாட்டான், காரணம் இல்லாமலும் சொல்ல மாட்டான்.
ஆமாம்மா, அப்படிதான் நினைக்கிறேன். அண்ணன் சொன்னதும் தான் நானும் முதல்ல அண்ணனை எடுத்து இல்லைண்ணே ரொம்ப நல்ல இடம் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அண்ணன் வேணவே வேணாம், இப்போதைக்கு வேணாம், ஷாலினி கல்யாணத்தை பற்றி நான் பார்த்துக்கிறேன், அவள் கல்யாணத்தில் என்ன முடிவுனாலும் நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ
ஆமாம்மா, நான் இருக்கிறப்போ உங்களுக்கு என்ன கவலை, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ கவலை இல்லாமல் இருக்கண்ணா, அத்தையை மட்டும் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாருமா.
அப்படியா, சரிப்பா, ரகு சொன்ன மாதிரியே செஞ்சிரும். அவன் எதுவும் காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டான். என்ன கொஞ்ச நாளைக்கு படிக்கட்டும், அப்போ நம்ம பார்க்க வேணாம். அவனே ஏதாவது பார்த்து வச்சிருக்கானா என்னமோ தெரியலையே, அந்த மாதிரி ஏதாவது சொன்னானாப்பா?
இல்லைம்மா, அந்த மாதிரி எதுவும் சொல்லலை, பார்த்து வச்சிருக்கலாம் ஒன்றும் சொல்லலை, பொறுமையாக பார்த்துக்கோன்னு சொன்னாருமா.
அப்படியா, சரிப்பா, சரி சரிப்பா, இதை பற்றி நீ பேசி என்ன பண்ண, பார்த்துக்குவோம். இன்னும் படிச்சுட்டு தானே இருக்கா, முடிக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். என்ன சரிப்பா, போய் தூங்கு. காலையில் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எந்தி, அப்போ தான் நாளைக்கு ரிலாக்ஸாக இருக்கும் ஆஃபீஸ் போகிறப்பான்.
ஆ சரிம்மா.
அப்பா சொல்ல மறந்துட்ட பார்த்தியா, இப்போ தான் ஞாபகம் வருது.
என்னம்மா என்னன்னு சொல்லுங்க.
நாளைக்கு நம்ம கோயிலில் ஒரு பெரிய பூஜை வச்சுருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் காசு வசூல் பண்ணாங்க, நானும் கொடுத்துருக்கேன்ப்பா. அதனால் எல்லாரும் போயிட்டு வந்துடுவோம், நீ வந்துரு.
அம்மா, எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குமா, அதனால நான் வரலம்மா.
இல்லைப்பா, ரொம்ப முக்கியமான பூஜைன்னு சொன்னாங்க. நம்ம வீட்டிலேருந்து பூஜை கொடுத்துருக்கோம். 7 மணிக்கு தான்ப்பா. 7 மணிக்கெல்லாம் உனக்கு வேலை முடிஞ்சிடும். அப்படியே நேரம் வந்துரு. நானும் தங்கச்சியும் கிளம்பி இருக்கோம். நீ வந்தது அப்படியே போயிடுவோம்.
7 மணிக்காம்மா? சரி, நான் சீக்கிரமாக கேட்டு வர பார்க்குறேன். சரிம்மா, போவோம்.
ரகு அண்ணனே கூப்பிட்டு சொல்லியிருக்காருன்னா ஒருவேளை ரவியை எனக்கு முடிக்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா தெரியலையே. ஆனால் எனக்கு அவன் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனால் ஒருவேளை அண்ணன் அப்படி நினச்சிட்டு இருப்பாரோ என்ன ஏதுன்னு தெரியல. முதல்ல ஐஷுக்கு கால் பண்ணி இதை பற்றி விசாரிச்சே ஆகணும். ஒரு வேளை அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தேன்னா அதை உடனே முடிச்சு விட்டுறணும். நான் யாரனாலும் கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன். ஆனால் அவனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். அப்பனே ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. எம்மா, பூஜை 7 மணிக்கு தானம்மா சொன்னேன், என்ன ஏம்மா 6 மணிக்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்க? பாரு, சூரியனே இப்போ தான் மறைய ஆரம்பிக்கு, அதுக்குள்ளே கூட்டு வந்துட்டேன். என்னச்சி வாயை மூடிட்டு வர மாட்டியா? கோவிலுக்கு வந்துக்கிட்டு நய நயன்ட்டு இருக்க. வாயை மூடு. எத்தனை மணிக்கு வந்தா என்ன? கோவிலுக்கு எத்தனை மணிக்குனாலும் வரலாம். உங்கள் அண்ணன் வர லேட் ஆகும்னா அதான் உன்னை முன்னாடியே கிளம்பி இருக்க சொன்னேன். நல்லதாக போயிடுச்சு. அவன் சீக்கிரமே வந்துட்டான், கிளம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ என்னட்டி என்னச்சி பண்ணணும் உனக்கு? எல்லாம் ஒன்னால தான். நீ லேட்டாக வர வேண்டியதானே, எதுக்கு உன்னை சீக்கிரமாக வந்த? நீ லேட்டாக வந்திருந்தானா 7 மணிக்கு பூஜைக்கு போயிட்டு 7:30க்கு வீட்டுக்கு போயிருக்கலாம். இப்போ 6 மணிக்கே கோயிலுக்கு அம்மா கூப்பிட்டு வந்துட்டு எரிச்சலாக இருக்கு.
இவ என்னம்மா இப்படி பேசுறா? நீங்க ரெண்டு பேரும் தனியா போவீங்கன்னு தான் நான் 2 மணி நேரம் முன்னாடி கிளம்புறேன் சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இவ என்னன்னா இப்படி லூசு மாதிரி என்னை திட்டுறா? இவளுக்கு என்ன லூசு பிடிச்சிருச்சா?
அதான்ப்பா கண்ணா, நான் தான் சொல்கிறேன்ல, இவ ஒரு பைத்தியம். நமக்கு என்ன, தன்னை தனியாக பெணாத்திட்டு இருக்கட்டும், நம்ம உள்ளே போவோம். வர வர இந்த வீட்டில் என்னை ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கிறீங்க. பாருங்க, ஒரு நாள் இந்த வீட்டை விட்டே ஓடிடுவேன். அப்போ தெரியும் என்னோட அருமை.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
என்னது?
இல்ல, ஓடுறேன்னு சொன்னியே, இந்த பக்கம்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அந்த பக்கமா போயிடாத, அதுக்காக தான் சொன்னேன் இந்த பக்கம்னு. அந்த பக்கம் ஒன்றும் இல்லை, குட்டை கொலை தான் கிடக்கு, அதுல போய் விழுந்து செத்துறாத.
என்ன நக்கலா? இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நாள் இருக்கு. அம்மா பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு என்னை இப்படி கிண்டல் பண்ணுறீங்க. உங்களுக்குலாம் கடவுள் நல்லா கொடுப்பாரு. கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். கொடுக்குறப்போ நான் தங்கம், வெள்ளி, டைமண்டு, பிளாட்டினம்னு தனித்தனியாக பிரித்து கொடுக்க சொல்லிடு. மொத்தமாக கொடுத்தாருன்னா பிரிக்க முடியாது பத்திக்க. உங்களை இந்த ஆண்டவனே கீழே இறங்கி வந்தாலும் திருத்த முடியாது. எப்படியும் போங்க, அம்மா பிள்ளையும். நான் போகிறப்பா உள்ள. போங்க மேடம், போங்க போங்க.
நல்லா வளர்ந்துட்டானே, நல்லா வாய் பேச ஆரம்பிச்சிட்டா.
ஆமாம்மா, எனக்கும் அவ கூட விளையாடலைன்னா நேரம் போகிறதே தெரியாது. அவளை அப்படியே இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். அவள் இரிட்டேட் பண்ணி ஏதாவது கத்துவாள, அதை பார்க்க அழகா இருக்கும்.
என்னவோ ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அடிச்சுக்கிறீங்க, அப்புறம் போனதுக்கப்புறம் அவங்கள பற்றி புகழ்றீங்க. என்ன பிள்ளைகளோ. சரி சரி வாப்பா, உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். லேட் ஆயிடுச்சுன்னா கூட்டம் வந்துடும். நம்ம சாமி கும்பிட்டு பூஜை நடக்கிற இடத்துக்கு போயிடலாம்.
ஆ சரிம்மா, வாங்க வேகமா போவோம்.
ஏண்டி இப்படி மூஞ்சி தூக்கிட்டே வர? சிரிச்சாப்புல வந்தாதான் என்ன? ஆ ஆ, அப்படியே சிரிச்சிட்டாலும் நீ உன் பையனை சிரிக்க விட்டுருவீங்கல்ல. பேசாண்டி கொஞ்ச நேரம் நீயும் உன் பிள்ளையும் வாயை மூடிட்டு வாங்க, இல்லைன்னா அவ்வளோதான், நான் வாட்ட வீட்டுக்கு போயிடுவேன். சரிம்மா, சரி சரி, அமைதியாக இருக்கம்மா. சாமி அலங்காரம்லாம் சூப்பராக இருக்கு. என்னங்க எப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே என் கண்ணு முன்னாடியே நின்ன மாதிரி இருந்துச்சு. என்ன ஒரு தரிசனம் எப்பா. இன்னும் பூஜை மட்டும் முடிஞ்சிச்சுன்னா திருப்தி ஆயிருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு.
ஏ அப்பா, உன் மூஞ்சில எவ்வளோ சிரிப்பு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்குதாம்மா உன்னை சிரிச்ச முகத்தோட பாக்குறேன்.
ஆ வாங்க, நான் எப்போவுமே இப்படி தான் இருப்பேன். உங்களுக்கு தான் என்னை பார்த்தா அது எப்படி இருக்கும்?
இல்லம்மா, நீ என்னைக்கு சிரிச்ச மாதிரி தான் இருப்ப. இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கியா, அதனால தான் சொன்னேன்.
சரி சரி வாங்க, அப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம் கோவிலை.
ஆ சரிம்மா, வா.
அண்ணி நல்லா இருக்கீங்களா? என்னது நல்லா இருக்கியாவா? நாங்கள் தான் நல்லா இருந்துருவோமா? இல்லதான் நீ தான் எங்களை நல்லா இருக்க விட்டுருவியா? என்ன நீ கோவிலில் வச்சு இப்படி பேசுறீங்க? பின்ன எப்படி பேசுவாங்க? நான் நிம்மதியாக கோயிலுக்கு வந்தேன். கொஞ்ச நேரம் முன்னாடி எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? உங்கள் முகரக்கட்டைகள்லாம் பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் என்னால் சந்தோஷமா இருக்க முடியுமா? கொஞ்ச நாள் என் வீட்டில் இருந்து தான் என் உயிரை வாங்கிட்டே இருந்தேன். சரி இன்னொருத்த வீட்டுக்கு போயிட்டேன்னு சந்தோஷமா இருந்தேன். அங்கே போயும் என் உயிரை வாங்குறதுக்குனே வந்திருக்கேன். ஏன் உங்களுக்குலாம் வேற ஊர் ஊர்லாம் இல்லையா? இதே ஊர்ல இருந்து உங்கள் அண்ணன் முன்னாடியே இருந்து என் குடும்பத்தை சீரழிச்சிட்டே இருப்பீங்களா? எங்கேயாவது போய் தொலைங்களேன்.
ஏய் ஏடி, இங்க பாரு, அமைதியா இருந்துக்கோ, அவ்வளவுதான். எவ்வளவு தடவை தான் உன்னை சத்தம் போட? நேத்து வீட்டுல வச்சு என்ன சொன்ன உன்ட்ட? ரகுவும் என்ன சொன்னான்? இனிமே இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணனா ரகு என்ன சொல்லியிருக்கான்?
அவன் ஆயிரம் சொல்லுவான், அதுக்காக நம்மளால வாயை மூடிட்டு இருக்க முடியுமா? நீங்க செஞ்ச வேலைக்கு நான் வாயை மூடித்தான் இருக்கணும். கொஞ்சமா நஞ்சமா எவ்வளவு போயிருக்கு.
அஜ்ஜோ, பேச்சு வாக்குல உளறிடுவாங்களோ அத்தை, எனக்கு பயமா இருக்கே.
வாயை மூடிக்கிட்டு இருந்தா இரு, இல்லைன்னா போயிரு பாத்துக்கோ, அவ்வளவுதான். இதுக்கு மேல ஒரு வார்த்தை சொன்ன நான் ரகுவை தான் கூப்பிடணும். கூப்பிடவா? சொல்லிட்டி கூப்பிடவா?
சை, இந்த குடும்பத்துக்கு இதே பொழப்பா போச்சே. எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒன்று சொல்லி பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே அலைவீங்க. போங்க போங்க, ஊர்லயே பிறக்காத தங்கச்சின்னு உங்களுக்கு ஒரு தங்கச்சி பிறந்திருக்குல, போய் கொஞ்சம் கொலாவுங்க. எனக்கு என்ன? சீ, நல்ல மான ரோசம் இருக்கிறவளா இருந்தா இந்த ஊர் பக்கத்துல இருக்க மாட்டாளுங்க. இவளுகளுக்கு தான் மான ரோசம் எதுவுமே இல்லையே. சீ, இதுகெல்லாம் ஒரு ஆளுன்னு இதுக கிட்ட போய் பேசிக்கிட்டு நம்ம நேரம் தான் வீணா போகும். இந்த ஆளும் நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறாம அதுகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அலையிறாரு. மானங்கட்டவர்.
திருந்தவே மாட்டான், திருந்தவே மாட்டான், திருந்தாது ஜென்னுமோ ஜென்னுமோ. கோயில வச்சு என்னமா பேசுறா மூதேவி. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளை கல்யாணம் பண்ணி நான் படுற பாடுதான் என்னைக்குதான் எனக்கு நான் கிடைக்க போதும் விமோச்சனம்.
என்ன நான் என்னன்னே பாவம் செஞ்சேன் சொல்லுனே. உனக்கு தங்கச்சியா பிறந்தது ஒரு குத்தமா சொல்லுனே.
இல்லம்மா இல்ல.
எப்போ பார்த்தாலும் என்னை நேரில் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காங்கண்ணே. நான் என்னன்னே பாவம் செஞ்சேன்? என் மனசெரிஞ்சு ஒன்றுமே நான் செய்யலையேனே.
விடுமா, அவளை பத்தி தான் தெரியல. சி, அவள ஒரு ஆளு.
ம் சரிண்ணே, என்னால் உனக்குள்ள சண்டை எதுவும் வேணாண்ணே. போனேன், போய் அண்ணியை சமாதானப்படுத்து.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். அவள ஒரு ஆளு, அவளே சமாதானம் ஆயிக்குவா. நீ கண்ணத்தோடமா அழாதம்மா. நீ அழுதா எனக்கும் அழுகையா வருது. என்னத்த செய்ய, ஒரே வயித்துல பிறந்து இப்படி சீரழிகிறோம் நாம.
ஆமாண்ணே, பார்த்துக்க கூட முடியல பாரு. அம்மாவும் உன்னை பார்க்க அப்பப்போ வருவாங்க, அதுவும் துரத்தி விட்டுறதா அண்ணி. என்னத்தை செய்ய, ஏதோ இருக்கும்.
சரிம்மா விடுமா, இன்னைக்கு நடந்ததை மனசுல வச்சுக்காத தங்கம். சரியாம்மா, அவ எப்போ அப்படித்தானே, எதுவும் நினைச்சுக்காம இருமா. கோயிலுக்கு வந்திருக்க, நிம்மதியா சாமியை கும்பிட்டு போகணும். இந்த மூதேவியால இப்படி ஆயிருச்சு.
இல்லைண்ணே, நான் தைரியமாக இருக்கேண்ணே, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ அழாதண்ணே. போனே போ. இன்னைக்கு நேத்தா அண்ணி என்னை திட்டுறது நான் பார்த்துக்கிறேண்ணே. நீ அண்ணியை போய் சமாதானப்படுத்து.
சரிம்மா சரி, உள்ள போம்மா. சாமி கும்பிடாம போயிடாதம்மா. சாமியை கும்பிட்டுட்டு போ. உள்ள ரகுவும் அனுவும் இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு போங்கம்மா. இவ எப்படியும் போறா மூதேவி, நான் பார்த்துக்கிறேம்மா.
ஆ சரிண்ணே.
பேதியில போறவா. ச்சே, கோயிலுக்கும் வந்து இப்படி சண்டை இழுத்து விட்டு போயிட்டாளே என் தங்கச்சி, என்னம்மா பாடுபடுத்துதா. ஆண்டவா, ஒரு சன்னதியிலிருந்து கேட்கேன், இவளுக்கு ஒரு நல்ல புத்தி வராதா? என் தங்கச்சி இன்னும் பாடுபடுத்திக்கிட்டு இருக்கா, இது கேட்க மாட்டியாப்பா?
கடவுளே, இதுக்கு என்னைக்குதான் தீர்வோம்?
என்னம்மா இது, அவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க, நீ வாயை மூடி கேட்டுக்கிட்டே இருக்க. சொந்தக்காரங்கன்னா அவங்க பேசுறதை நம்ம கேட்கணுமா? நமக்கு என்ன தலையெழுத்தா? நம்ம என்ன சோத்துக்கா அவங்க வீட்டுக்கு போய் நிற்கிறோம்? நமக்கு என்னம்மா, அவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. அப்புறம் ஏம்மா அவங்க பேசுறதை கேட்டுட்டு இருக்க நீ? ஏட்டி வாயை மூடு, பொட்ட பிள்ளைக்கு இவ்வளோ பேச்சு ஆகாது. கோவிலில் நின்றுக்கிட்டு இப்படி பேசாத. நீ சின்ன பிள்ளை, உனக்கு இதெல்லாம் தெரியாது. இது பெரிய ஆளுக்கு விஷயம். அது எங்கள் அண்ணன், அது என் அண்ணி. அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நாளைக்கு அவங்க நமக்கு சொந்தம் டி. அண்ணி பேசின மாதிரி நானும் ஏ தெரிஞ்சு பேசினேன்னா குடும்பம் இருக்க மாட்டி. பொறுத்து தான் போகணும். எங்கள் அண்ணன் வாழ்க்கை இதில் இருக்குது. எங்கள் அண்ணன் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது, நானும் அது மேலே எவ்வளோ பாசமாக இருக்கேன். இப்படி இருக்கிறப்போ அவங்க அம்மாவை நான் திட்டினேன்னா அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும்? குடும்பத்தில் யாராவது விட்டு கொடுத்து தாண்டி போகணும். விட்டு கொடுத்து போகிறதா குடும்பம். இப்படியே அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது எப்படி ஒரு நாளைக்கு மாறும்? வாயை முடிக்கிட்டு என் பின்னாடியே வா. இதுக்கப்புறம் இந்த பேச்சை இதை யாரும் பேசக்கூடாது. பொட்ட பிள்ளைன்னா பொட்ட பிள்ளை மாதிரி பேச பழகிக்கோ. நாக்கு அடக்குடி. இப்போவேவும் நாளைக்கு இன்னொருத்தன் வீட்டுக்கு போகிறவன் அங்கே போய் இப்படி தான் சண்டை போடுவியா? பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. ஐயா எனக்கென்ன, எப்படியும் போ. உன் நல்லதுக்கு சொன்னனா நீங்களே திருந்தவே மாட்டீங்கம்மா. எப்போ என்னும் பண்ணிட்டு போங்க, எனக்கென்ன, நீயாச்சு உங்கள் அண்ணன் குடும்பமாச்சு.
ச்சே, இன்னும் அத்தை மாறவே இல்லையே. ரகுன்னு இவ்வளோ சொல்லியும் இன்னும் இவ்வளோ கோவத்தோட இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ நமக்கு எதுக்கு அந்த சொத்து? பெசாண்டி அண்ணனை பார்த்து என்ன எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிட வேண்டியதான். நமக்கு எதுவுமே வேணாம். பாப்பா காலேஜ் மட்டும் முடியட்டும், ஒரு வருஷம்தான் இருக்கு. பெசாண்டி அவ காலேஜ் முடிஞ்சதும் இந்த ஊரை விட்டே போயிடணும், இங்கே இருக்கக்கூடாது. எனக்கு அம்மாவும் தங்கச்சியும் சந்தோஷமா இருந்தா போதும். இப்படி எல்லாருக்கிட்டையும் இடி விழுந்து அடி விழுந்து இவ்வளோ பேச்சு வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அம்மா. போதும், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது, இனிமே அம்மா சந்தோஷமா இருக்கணும். பிசாண்டி அண்ணன்கிட்ட நாளைக்கு பேசிட வேண்டியதான். இந்த சொத்து எல்லாத்தையும் அவங்களுக்கு திருப்பி எழுதி கொடுத்துட வேண்டியதான். நமக்கு ஒரு பைசா வேணாம்.
ஏங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல, ஜாலியாக இருக்கு. எனக்கு கோயிலுக்கு வந்தது ரொம்ப ஹாப்பி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா? கோயிலுக்கு வந்தது சந்தோஷமா, இல்லை என் கூட வந்தது சந்தோஷமா?
ஆ ரெண்டுமே சந்தோஷம்தான். நீங்களும் இருக்கீங்க, கோயிலும் இருக்கு, எனக்கு ரெண்டு சந்தோஷம்தான்.
அதெல்லாம் தெரியாது, ஏதாவது ஒன்று தான் சொல்லணும். நானா கோவிலா?
ஆ போங்க, அப்படிலாம் சொல்ல முடியாது, ரெண்டுமே சந்தோஷம்தான்.
அப்படியா? மேடம்க்கு ரெண்டுமே சந்தோஷமா? அப்போ இங்கேயே இருந்துருமா? நானும் இங்கேயே இருக்கேன், கோவில் இங்கேயே இருக்கு, இங்கேயே தங்கிடுவோம், வீட்டுக்கு போவேனா.
ஆ ஓகே, நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே நான் இருப்பேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே நான் இருக்கிறது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும்.
<laughs> எப்படியாவது ஒரு நடிப்பை போட்டு நம்மளை ஏமாத்திடுறாமா.
<laughs>
<laughs>
நிழல் தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை. உயிரே உயிரே உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய். உடல் சாகும் முன்னால் அனல் இன்றி குளிர் வீசும். இது எந்தன் சிறைவாசம். இதில் நீ மட்டும் வேண்டும் பெண்ணே. நிஜமடி பெண்ணே.
ஆஹா, என்ன அழகா இருக்கு ஜோடி பொறுத்த பார்க்க. என் அண்ணன் பிள்ளைகளு பார்க்க பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கப்பா. எம்மா பாருங்களேன், நம்ம வந்து நிற்கிறது கூட தெரியாம ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏட்டி ரொமான்ஸ் கிமான்ஸ்னு பேசாதட்டி, கோயிலுக்கு வந்துக்கிட்டு சின்ன பிள்ளைகளு அதுக்கு சந்தோஷமா இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது டி. நம்ம போவாங்க அந்த பக்கமா.
அண்ணே அண்ணே.
ஆ ஆ ஆ, யாரு?
ஆ, பால்காரன், பால் ஊத்த வந்திருக்கேன், பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்க.
பால்காரனா?
ஐயோ கண்ணா.
டேய், என்ன நக்கலா?
இல்லைண்ணே, விக்கலு. கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்க. குடும்பத்தோட வந்து நிக்கிறோம், நிக்கிறது கூட தெரியாம நீங்களும் அண்ணியும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயோ வாங்க, உங்களால தான் அவமானமா போச்சு, எல்லாரும் சிரிக்கிறோங்க.
சிரிக்கட்டும், சிரிச்சா என்ன? நாம என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே?
ஆ போங்க, கூச்சமா இருக்கு. ஐயோ நாங்கள் ஒன்றும் நினைக்கல, வாங்க சாமி கும்பிட்டு வருவோம். இல்லைன்னா நீங்கள் ரொமான்ஸ் பண்ணிட்டு வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஐயோ ஆ இல்லை ஷாலினி, நாங்கள் வரோம் வரோம். <laughs>